நேரம் பார்த்து சுவந்தி பூவில் நடுவில் பார்த்து தேசிய கொடியில் சக்கர முழுவதும் காத்திருப்பேன் நீ காணும் இடத்தில் போத்திருப்பேன் அடி ஒற்றை ரூபாய் பக்கமிரண்டும் எந்த நம்பு சேர்ந்திருக்கும் நெஞ்சில் வைத்து காத்திரு செய்த நமே நீ சிறு கையிலே பல சில்லறை சிதறிவிடும் செலவு செய்திட நினைத்தால் கூட இதயம் பதறிவிடும் பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேற்றை ஆணையம் பொல்லாங்குழி பேரழகே உன்னை சேர்ந்தது இந்த நாணயமோ சாட்சி இருக்க முயறும் உனக்கே உபயம் எதற்கு ஆராய்ச்சி நாணயத்தில் உன்னை பார்த்திருப்பேன் பிற பார்க்கே கணவன கேட்டால் கூட இடமாட்டேன் வல்லாங்குழிங் வட்டம் பார்த்தேன் உற்றேன் நாணயம் ழலின் துணைகள் பார்த்தேன் ஒற்றை நாணயம் துளிக்கும் கண்களில் கண்மணி பார்த்தேன் கடிகாரத்தில் நேரம் பார்த்தேன் செவந்தி கோவில் நடுவில் பார்த்தேன் பேசிய கொடியில் சக்கரம் பார்த்தேன் இதழில் ஒரு நாள் பௌர்ணமி பார்த்தேன் ஒற்றை நாணயம் ta da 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 la la